பிஜேபி கட்சியை பொறுத்த வரைக்கும் இந்துத்துவத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க.
நான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க நீங்கள் சொல்கிறீங்க. அப்படி இந்துத்துவாக்கு முக்கியத்துவம் கொடுக்குற ஒரு கட்சியாக இருந்திருந்தால் இன்னைக்கு தமிழ்நாட்டில் அவங்க தான் நம்பர் ஒன்னாக இருப்பாங்க. ஏன் இந்தியாவிலே அவங்க தான் நம்பர் ஒன்னாக இருப்பாங்க. ஆனால் இல்லையே. உங்களுடைய கேள்வியே சரியில்லை. மதன்றது வேற தான், அடுத்து பணமும் தேவை தான். அதுக்காக பிச்சைக்காரத்தனமாக நடந்துக்கூடாது. அது முக்கியமான காரியம். அது தேர்தல் சமயத்தில் இதை வச்சு தான் என்ன பண்ணுறாங்க அரசியல்வாதிகள், என்ன மக்கள் வந்து பிச்சைக்காரங்களா ஆக்கி நான் உனக்கு ஐயாயிரம் தரேன், நான் ஆயிரம் தரேன், நான் மிக்சி தரேன், நான் கிரைண்டர் தரேன்னு சொல்லி மக்களை பிச்சைக்காரனா ஆக்குறாங்க. இந்த மக்களுக்கும் அறிவு இல்லை. ஏன் அந்த இந்துக்களுக்கு ஏன் அந்த அறிவு இல்லை?
இப்போ வந்து நம்ம வந்து சிறுபான்மையினரை முன்னிலைப்படுத்தி தான் இங்க திராவிட ஆட்சிகள் வந்து தன்னோட ஆட்சியை நிலைநாட்டிட்டு வராங்க. அப்படிப்பட்ட டிஎம்கேக்கு நீங்க ஏன் சப்போர்ட் பண்றது இல்ல? சிறுபான்மையினர் தான் அதிகம்.
நான் மக்களை நேரடியாக உங்கள் வீட்டில் வந்து நான் சந்திக்கிறேன், உங்களை உங்கள் தெரு தெருவாக வந்து நான் சந்திக்கின்றேன், உங்கள் ஊரில் வந்து உங்களை நான் பார்க்க விரும்புகின்றேன். அந்த தைரியம் இருக்கா விஜய்க்கு? முதல்ல நான் கேட்குறேன்.
செப்டம்பர் ஐந்தாம் தேதி பத்தாயிரம் நபர்களை கூட்டி மனம் திறந்து பேசுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
ஆ மனம் திறந்து பேசுவேன், இத்தனை பேர் ஆதரவாக இருக்கின்றார்கள் என்ன எனக்குன்றதெல்லாம் சும்மா சொல்றது.
டிஎம் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இணைஞ்சிருக்கான்னு பாத்தீங்கன்னா பேராயர் குணசேகரன் சாமுவேல் அவர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் சார். இப்போ நான் வந்து உங்களை பத்தி ரிசர்ச் பண்ணும்போது எனக்கு முதல்ல ரொம்ப ஆச்சரியமா இருந்த விஷயம் என்னன்னா, நீங்க வந்து அதிகமா பிஜேபிக்கு சப்போர்ட் பண்றீங்க.
ஆமாம்,
பிஜேபி சப்போர்ட் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது பிஜேபி கட்சியை பொறுத்த வரைக்கும் இந்துத்துவத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க. நீங்க ஒரு கிறிஸ்டியனா இருந்து அவங்களுக்கு ஏன் சப்போர்ட் பண்றீங்கன்னு முதல்ல நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டேன்.
ம், வெரி குட், நல்ல கேள்வி. இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க, பிஜேபி வந்து இந்துத்துவாக்கு நான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க நீங்கள் சொல்கிறீங்க. அப்படி இந்துத்துவாக்கு முக்கியத்துவம் கொடுக்குற ஒரு கட்சியாக இருந்திருந்தால் இன்னைக்கு தமிழ்நாட்டில் அவங்க தான் நம்பர் ஒன்னாக இருப்பாங்க. ஏன் இந்தியாவிலே அவங்க தான் நம்பர் ஒன்னாக இருப்பாங்க. ஆனால் இல்லையே. உங்களுடைய கேள்வியே சரியில்லை. இந்துத்துவாக்கு அவங்க முக்கியத்துவம் கொடுக்குறாங்க நீங்கள் சொல்கிறீங்களே தவிர ஏன் இந்துக்கள்லாம் பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ண மாட்டுறாங்க? அப்போ சொல்லுங்கள். கடந்த தேர்தலே பார்க்குறோம். அதாவது இது மூணாவது தடவையாக அருமையான பிரதமர் மோடி அவர்கள் இப்போது பிரதமராக உட்கார்ந்துருக்கிறாங்க. கடந்த ரெண்டு முறையை காட்டிலும் இந்த மூணாவது முறை வந்து ரொம்ப குறைவாக தான் அவர் ஜெயிச்சிருக்கிறார். ஆனால் உங்கள் கூற்றுப்படி இந்துத்துவா இந்துத்துவா கட்சி அப்படின்னா அப்போ இந்துக்கள் ஏன் சப்போர்ட் பண்ணலை? அதனால தான் நான் சப்போர்ட் பண்ணுறேன்.
நல்ல பதில். அப்படி பார்க்கும்போது நம்ம வந்து பாபர் மசூதி விஷயமா இருக்கட்டும், அயோத்தி கோவிலா இருக்கட்டும், இல்ல கங்கையில ஆரத்தி கொண்டு வந்தாரு, எல்லாமே வந்து இந்துத்துவத்தை முன்னிலைப்படுத்தி தான் அவர் கொண்டு வந்திருக்காரு. இதை வந்து ஏன் மக்களால, நீங்க சொன்ன மாதிரி தான் இந்து மக்கள் ஏன் அவரை சப்போர்ட் பண்ண மாட்டாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? அவங்கள தானே முதன்மைப்படுத்தி கொண்டு வராங்க, ஆனா ஏன் சப்போர்ட் அவங்களுக்கு கம்மியா இருக்கு?
அதாவது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நான் கண்டுபிடிச்ச ஒரு காரியம் என்னன்னா, அவங்களுக்கு மதம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. யார் இலவசமாக எனக்கு ஏதாவது தருவாங்களா, ஏதாவது ஒன்று கிடைக்காதா? இது எப்படின்னா அன்றாட காட்சிகள் போல வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க இந்திய மக்கள். அதுவும் இந்துக்கள் அப்படி வாழ்றது தான் எனக்கு ரொம்ப கேவலமாக இருக்குது பார்க்கறது. ஒரு ஆயிரம் ரூபாய்க்கும் ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கும் உன்னையே வித்துறியே, அதுவும் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு உன்னையே விற்கிறேன்னு நான் கேள்வி கேட்கறேன். நான் அசிங்கமா இல்லை? இப்போ நீங்கள் அருமையாக ஒரு கேள்வி கேட்குறீங்க, இந்துத்துவா கட்சின்னு. ரைட், அது இந்துத்துவா கட்சி தான். இந்துக்கள் தானே அதிகமாக வாழ்கிறாங்க இந்தியாவில். ஏன் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு நீ வந்து ஒரு ஒரு அசிங்கப்பட்டு ஒரு பிச்சைக்காரனை விட கேவலமாயிடுறிய? அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு பாபர் மசூதியாக இருந்தா என்ன, இல்லை எந்த மசூதியாக இருந்தா என்ன, இல்லை ராமர் கோயிலாக இருந்தா என்ன, அதெல்லாம் அவங்களுக்கு வேண்டியதில்லை. அன்னைக்கு எனக்கு ஆயிரம் ரூபாய் கிடைக்கணும். அடுத்தது வாக்களிக்கிற மக்கள் யாருன்னு நம்ம பார்க்கணும். நல்லா படித்தவர்கள் வாக்களித்தா உண்மையாகவே அது பிஜேபிக்கு சாதகமாக இருக்கும். ஏன்னா அவங்க பணத்துக்காக அவங்க போகல. ஆனால் வாக்களிக்கிற மக்கள்லாம் யாருன்னு பார்த்தா இந்த ஆயிரம் ரூபாய் கிடைக்காதா, ஒரு ஐயாயிரம் ரூபாய் கிடைக்காதா, ஒரு கிரைண்டர் கிடைக்காதா, ஒரு மிக்சி கிடைக்காதா, அந்த மாதிரி ஆட்கள் தான் வாக்களிக்கிறாங்க. அதனால இந்த மக்கள் முதலாவது திருந்தணும். மதன்றது வேற தான், அடுத்து பணமும் தேவை தான். அதுக்காக பிச்சைக்காரத்தனமாக நடந்துக்க கூடாது. அது முக்கியமான காரியம். அது தேர்தல் சமயத்தில் இதை வச்சுதான் என்ன பண்றாங்க அரசியல்வாதிகள், என்ன மக்கள் வந்து பிச்சைக்காரங்களா ஆக்கி நான் உனக்கு ஐயாயிரம் தரேன், நான் ஆயிரம் தரேன், நான் மிக்சி தரேன், நான் கிரைண்டர் தரேன்னு சொல்லி மக்களை பிச்சைக்காரனா ஆக்குறாங்க. இந்த மக்களுக்கும் அறிவு இல்லை. ஏன் அந்த இந்துக்களுக்கு ஏன் அந்த அறிவு இல்லை? அதை சொல்லத்தான் நான் இருக்கிறேன். ஒரு கிறிஸ்தவனா, ஒரு பேராயரா, ஒரு சமுதாயத்தில் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் என்பதற்காக. எங்கேயாவது பிஜேபி காசு கொடுத்தது நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவங்க காசு கொடுத்தாங்கன்னா அவங்க தான் ஃபர்ஸ்ட் ஜெயிப்பாங்க. காசு கொடுக்காதனால தான் அவங்க ஜெயிக்கல. சரிங்களா?
இந்த நேரத்துல இந்த ஓட்சோரி அப்படின்ற விஷயம் வந்து ரொம்ப பரவலா பேசப்படுது இல்லையா? பீகார்ல ராகுல் காந்தி அதை தான் தன்னோட துருப்புச்சீட்டாவே பயன்படுத்திட்டு இருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதாவது என்னவா, அதாவது எப்பவுமே எதிர்கட்சிகளுக்கும் பேசிட்டு தான் இருப்பாங்க. நீங்கள் என்ன செய்யுங்க? இப்போ நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்க, நான் ஒரு கிறிஸ்தவ பேராயராக இருந்துட்டு நீங்கள் பிஜேபி சப்போர்ட் பண்ணுறீங்கன்றீங்க. நான் என்ன சொல்கிறேன்னு நீங்கள் கேட்கறது அதை இல்லை நீங்கள். ஆனால் என்னுடைய உடையை பார்க்குறீங்க, அடுத்தது நான் யாருன்னு பார்க்குறீங்க, அதை தான் நீங்கள் பார்க்குறீங்களே தவிர என் வாயிலிருந்து புறப்படுற ஒரு நல்ல வார்த்தைகளை ஏன் கேட்க மாட்டேறீங்க. அதே மாதிரி தான் அதுவும் பீகாருக்கு. அது என்ன, அதாவது என்ன செய்கிறாங்கன்றதை பார்க்கணும். சும்மா நீங்கள் பாட்டுக்கு வாய்க்கு வந்த மாதிரி ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டு எதை செய்தாலும் குற்றம் கண்டுபிடிக்கிறீங்க, அப்புறம் என்ன பண்ண முடியும்?
இப்ப வந்து நம்ம வந்து சிறுபான்மையினரை முன்னிலைப்படுத்தி தான் இங்க திராவிட ஆட்சிகள் வந்து தன்னோட ஆட்சியை நிலைநாட்டிட்டு வராங்க. அப்படிப்பட்ட டிஎம்கேக்கு நீங்க ஏன் சப்போர்ட் பண்றது இல்ல? சிறுபான்மையினர் தான் அதிகம், அதாவது அந்த வாக்குகளை தான் அதை தான் தன்னோட தேர்தல் வியூகம் வியூகமாவே பல இடங்கள்ல பயன்படுத்துறாங்க. அப்படிப்பட்ட கட்சிகளுக்கு ஏன் நீங்க சப்போர்ட் பண்றது இல்ல?
சிறுபான்மையினருக்கு திராவிட கட்சி என்ன செய்துச்சு? இப்போ திராவிட முன்னேற்ற கட்சி கடந்த நாலரை ஆண்டுகளாக இருக்கிறாங்க. ஒரே ஒரு காரியத்தை நான் சொல்றேன். அவங்க தேர்தல் சமயத்தில் அவங்க என்ன சொன்னாங்க, சிறுபான்மையர் விசேஷமாக கிறிஸ்தவ பாதிரியார்களுக்கு நாங்கள் நலத்திட்டம் ஒன்று ஆரம்பித்து அவங்களுக்கு மாதம் மாதம் ஏதாவது உதவித்தொகை நாங்கள் செய்வோம் என்று சொன்னார்கள். இது வரைக்கும் அந்த திட்டம் ஆரம்பிக்கப்பட்டது, அதற்கான அப்ளிகேஷன்லாம் வாங்கினாங்க. இது வரைக்கும் ஒரு ரூபாய் அதுல இருந்து கொடுக்கல. இப்ப புதுசா ஒரு புது வியூகம் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. என்னன்னா, எங்கெல்லாம் கிறிஸ்தவ திருச்சபைகள் இருக்கோ அதுக்கெல்லாம் நாங்கள் அப்ரூவல் கொடுத்துருவோம், கலெக்டர்கிட்ட அப்ரூவல் வாங்கி தருவோம். நான் கேட்குறேன், என் வீட்டில் நான் வந்து ஒரு சபை ஆரம்பிக்கிறேன், உடனே கலெக்டர் அப்ரூவல் வாங்கி கொடுத்துருவாங்களே இவங்க. முட்டாள்தனமான ஒரு காரியத்தை செய்கிறாங்க. என்ன அப்படி இவங்க அப்ரூவல் வாங்கி கொடுத்தா, இப்போ நான் அடுத்த ஒரு கேள்வி கேட்குறேன், ரோட்டு மேலே எத்தனை இந்து கோயில்கள் இருக்கு, ஏன் அதெல்லாம் இடிச்சாங்க இவங்க? விளங்குதா? இப்போ இவங்களுடைய எண்ணங்கள் என்னன்னா, சிறுபான்மையினருடைய வாக்குகள் கிடைச்சாலே போதுன்றாங்க. ஒன்றுல சென்ட் தாமஸ் மவுண்ட் இருக்குது சென்னையில், போகிற வழியில் மெயின் ரோட்ல ஜிஎஸ்டி ரோட்ல இங்கேருந்து ஏர்போர்ட்டுக்கு போகிறதுல இடது பக்கத்தில் ஒரு மசூதி இருந்தது. சென்ட் தாமஸ் மவுண்ட்ல மெயின் ரோட்ல இருந்தது, ஜிஎஸ்டி ரோட்ல இருந்தது. மசூதியை இடிச்சிட்டாங்களே, ஏன் இடிச்சாங்க? சிறுபான்மையினரை காப்பாற்றுறதுக்காக இடிச்சாங்களா அந்த மசூதியை? அதே மாதிரி கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாலு கிறிஸ்தவ திருச்சபைகளை சென்னையில் உடச்சி எடுத்துட்டாங்களே. என்ன சொன்னாங்கன்னா, அவங்களுக்கு வந்து அந்த இடம் வந்து அரசாங்க இடம், நீ வந்து ஏன் இங்கே சர்ச்சை கட்டினன்றாங்க. இப்போ என்ன சொல்றாங்க, நாங்கள் அப்ரூவல் வாங்கி தரோன்றாங்க. ஏயா அது இடிக்காம நீ அப்ரூவல் வாங்கி கொடுத்துருக்கலாம்ல. என்னையா முட்டாளாக்குற, கிறிஸ்தவனையும் முட்டாளாக்குற, சிறுபான்மையர் எல்லாரையும் முட்டாளாக்குற, என்னமோ நீ சிறுபான்மையினருக்கு என்னமோ உதவி செய்யற மாதிரி பேசிட்டு இருக்கிற, இன்னும் அறிவு இல்லாம நடந்துக்கிறாங்க. இந்த ரோட்டில் போனால் சில நேரம் கத்துவோம். இப்போல்லாம் சென்னையில் கொஞ்சம் அதெல்லாம் இல்லை, கொஞ்சம் நாட்டுப்புறத்தெல்லாம் போனால் ரோட்டில் நின்று மேஜிக் காட்டுற மாதிரி ஓ ஓன்னு கத்திட்டு இருப்பான். அது என்னமோ கத்துறானே, என்னத்தையும் காமிச்சு கட்டுறானே, எல்லாரும் ஆன்னு பார்ப்பாங்க. ஒரு மண்டை ஓடு ஒன்று வச்சிருப்பான், ஒரு பாம்பை ஒன்று காட்டுவான், ஒரு கீரை புள்ளையை காட்டுவான். இந்த ஜனங்க ஆன்னு பார்க்கும், இவன் ஏதோ பண்ண போகிறான், அவன் மேஜிக் பண்ண போகிறான்னு நினச்சி பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி தேர்தல் வர்ற நேரத்தில் இந்த மாதிரி சீன்லாம் காட்டிட்டு இருக்கிறான். கிறுக்கு பயம்.
இப்ப இந்த சமயத்துல வந்து அதிமுக கூட்டணியில இருந்து சிறுபான்மையினர் விலகி திமுக இணைஞ்சதும் இருக்கு, அந்த கதைகளும் இருக்கு.
ம்
ஆனா அதிமுகல பிஜேபி இணைஞ்சதுதான் இதுக்கு ஒரு காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதாவதுங்க, அதிமுகவுக்கு நல்லா தெரியும் மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும். அவங்களுடைய நோக்கம் என்னன்னா, மக்கள் சேவையே மகேசன் சேவை. இது எம்ஜிஆர் உடைய வார்த்தைகள். அதை கரெக்டாக அவங்க என்ன பண்றாங்க, பின்பற்றணும்னு நினைக்கிறாங்க. அப்போ மக்களுக்கு சேவை செய்யணும்னா கட்டாயம் பிஜேபியோட இணைஞ்சாதான் மக்களுக்கு சேவை செய்ய முடியும். இப்போ திராவிட முன்னேற்ற கழகம் என்ன சொல்லுது, மத்தியிலிருந்து எந்த விதமான உதவியும் எங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நீ போய் உதவி கேட்டியா? இல்ல கொடுத்த உதவி மக்களுக்கு போய் சேர்த்தியா? அதுவும் கிடையாது. ஆனா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இதை புரிந்து கொண்டார்கள். மத்தியில எந்த ஆட்சி இருக்கின்றதோ அந்த ஆட்சிக்கு நாம் ஆதரவாக இருக்கும் பொழுது தமிழ்நாட்டுள்ள மக்களுக்கு நாம் சிறந்த சேவைகளை செய்ய முடியும். அங்கு உள்ள எல்லா காரியத்தையும் மாநிலத்துக்கு கொண்டு வந்து, மத்தியில் உள்ள அனைத்து நல்ல காரியங்களை மாநிலத்துக்கு கொண்டு வந்து மக்களுக்கு நல உதவிகளை செய்ய முடியும் என்று புரிந்து கொண்டார்கள். ஆகவே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பிஜேபியோட இணைந்து வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அவங்க போட்டியிட முன் வந்திருக்கிறாங்க.
இப்ப முன் வந்திருக்காங்க நீங்க சொன்னீங்க. ஆனா அதிமுகவுக்கும் பிஜேபிக்குமான இணக்கம் வந்து பிரிவு இணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு மாறி மாறி அந்த ஒரு மா ஊசல் கதை மாதிரி தான் இருக்கு. திடீர்னு வந்து பார்த்தா சேர்றாங்க, திடீர்னு பிரியுறாங்க, திடீர்னு இணைகிறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதாவது குடும்பத்தில் வந்து கணவன் மனைவி இருக்கிறாங்க. எந்த கணவன் மனைவியாவது இருபத்தி நாலு மணி நேரம் சிரிச்சுக்கிட்டே ஒன்றா இருக்கிறாங்களா? பார்த்துருக்கீங்களா? இல்லை. அதே தாங்க, இது ஒரு குடும்பம். இந்த குடும்பம்னு வரும்போது என்ன ஆகும்? நேச்சுரலாகவே சில நேரம் நீங்கள் சொல்கிற ஒப்பீனியன் எனக்கு பிடிக்காது, நான் சொல்கிற ஒப்பீனியன் உங்களுக்கு பிடிக்காது, இந்த இப்படி விமர்சனங்கள் இருக்கும். இதை என்ன பண்ணுறாங்க, உங்களை மாதிரி ஊடகங்கள் இதை பெரிதாக்கி வெளியே சொல்லும் போது என்னமோ பெரிய குற்றம் சொன்ன மாதிரியும் அதை ஊடகங்கள் தான் பெரிதாக்கி ஊதுறாங்களே தவிர அவங்களுக்குள்ள அவங்க நல்ல இணக்கமாக தான் இருக்கும், ஒரு பிரச்சனையும் கிடையாது.
இப்ப அதிமுக பொறுத்த வரைக்கும் அவங்களே வந்து பல பிரிவுகளா இப்ப பிரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா செங்கோட்டையன் வந்து தனியா ஆலோசனை நடத்துறாரு. இப்ப இந்த பிரிவுகளுக்கும் பிஜேபிக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
நிச்சயமா கிடையாது. அதாவது செயல்படுறதுக்கு எல்லா நேரத்திலும் எல்லாரும் ஒன்றாக கூடி செயல்பட முடியாது. செங்கோட்டையன் எங்கேயோ இருக்கிறாரு, இப்போ இபிஎஸ் பயண மக்களை சந்திக்கும் பயணத்தில் இருக்கிறாரு. அதனால அவரை கொண்டு வந்து இங்க உட்கார வச்சு பேச முடியாது. ஆனா அவருக்கு தெரியாம இந்த காரியங்கள் நடைபெறவும் இல்லை. எல்லாம் அவங்களுக்கு தெரியும். ஆலோசனைகள் என்பது நீங்களே சொல்லிட்டீங்க. ஆலோசனை ஆலோசனை என்பது என்ன? என்ன செய்யலாம், அடுத்தடுத்து என்னத்தை முன்னேற்றி பாதையில கொண்டு போகலாம், எப்படி கொண்டு போனா இந்த ஒரு தேர்தலை நம்ம சந்திச்சு ஜெயிக்கலாம் என்ற ஆலோசனை கட்டாயம் வேணும். அதாவது செங்கோட்டைக்குன்னு ஒரு அவருக்கு அவருக்குன்னு சொல்லி சில ஆதரவாளர்கள் இருப்பாங்க. இப்ப நீங்க சொன்னீங்க, உங்களை மாதிரி ஊடகங்கள் என்ன பண்ணுவாங்க, எங்களுக்குள்ள சரியா இணக்கம் இல்லை இணக்கம் இல்லைன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அப்ப செங்கோட்டை என்ன பண்றாரு, அவருடைய அவருக்கு ஆதரவாளர்களை உட்கார வச்சு, எப்பா நம்ம எல்லாம் வந்து பிஜேபியோட தான் இணைஞ்சு போக போறோம், ஒன்றும் கவலைப்படாதீங்க, இதனால ஒரு பிரச்சனை இல்லை, நம்முடைய எம்ஜிஆர் உடைய ஆட்சியை நம்ம கொண்டு வரதான் போறோம், அதுக்கான ஒத்துழைப்பு நம்ம செய்து நம்ம கட்டாயம் இந்த தமிழ்நாட்டை முன்னேற்றுவோம்னு சொல்லி ஒரு ஆலோசனை பண்ணலாமே, அப்படி கூட இருக்கலாமே, நல்லதா நினைப்போமே.
நல்லதே நினைச்சா நல்லதே நடக்கும்னு சொல்ல வரீங்களா?
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
இவ்வளவு பண்ணியும் பிஜேபியால ஏன் தமிழ்நாட்டுல இன்னும் கால் ஊன்றி நிக்க முடியல?
நல்ல காரியம் கேட்டீங்க. முதல் கேள்வி கேட்டீங்க தெரியுமா, இந்துக்கள் ஏன் சப்போர்ட் பண்ணல, நீங்க கிறிஸ்தவன் சப்போர்ட் பண்றீங்களேன்னு கேட்டீங்கல்ல, நான் அதனால தான் கால் நிற்க முடியல. இந்துக்களுக்கு என்னைக்கு அறிவு வரப்போகுதுன்னு நான் கேட்கறேன். அவங்க என்னைக்கு அறிவு வருதோ அன்னைக்கு பிஜேபிங்க கால் ஊண்டிரும். சரியா?
பல தலைவர்கள் முன்னோக்கி எடுத்துட்டு வராங்க. இப்ப அண்ணாமலையா இருக்கட்டும், நயினாரா இருக்கட்டும், தமிழிசையா இருக்கட்டும், மக்கள் கிட்ட நேரடியா சந்திச்சு களத்திலேயே இருக்காங்க. ஆனா அவங்க அவங்களோட ஆதிக்கம் வந்து ஏன் அவங்களால இங்க வந்து வரவே முடியல?
அதாவது இதை தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சரியானபடி செயல்பட இப்போ தீர்மானிச்சிட்டாங்க. என்னன்னா, மக்களுக்கு சேர வேண்டிய பல காரியங்கள் மத்திய அரசிலிருந்து வந்து சேரவில்லை. இது திராவிட முன்னேற்ற கழகம் தடுத்து நிறுத்தி தங்களுடைய காரியமாக அவர்கள் செயல்படுகின்றார்கள். இது முதலமைச்சரனுடைய காரியம், முதலமைச்சர் தான் செயல்படுத்த, முதலமைச்சர் ஒன்றும் செயல்படுத்தலை. மத்தியில் உள்ள அந்த ப்ராஜெக்டை கொண்டு வந்து என்ன பண்றாங்க, சிஎம் உடைய ப்ராஜெக்டாக இவங்க கன்வெர்ட் பண்ணிக்கிறாங்க, இவங்க பேர் மாத்திக்கிறாங்க. ஆனால் இதை தான் அருமையான இந்த பிஜேபி தலைவர்கள் மக்கள் மத்தியில இப்போ அதுல பாத்தீங்கன்னா நீங்க சொல்லும் போது மக்கள் மத்தியில இந்த தலைவர்லாம் இருக்கிறாங்கன்னா இன்னும் இவங்க நல்ல கிராமத்துக்குள்ள போல பட்டணத்திலே சுத்திட்டு இருக்கிறாங்க. எனக்கு வருத்தமான காரியம் அது ஒண்ணு. பிஜேபி உடைய தலைவர்கள் மேல எனக்கு உள்ள ஒரு வருத்தம் என்னன்னா, கொஞ்சம் இறங்கி கிராமங்களிலே போய் எல்லாரிடத்திலையும் போய் இன்னைக்கு மத்திய அரசு செய்யக்கூடிய நல்ல விஷயங்களை எடுத்து உரைப்பதற்கு பிஜேபியில் ஆட்கள் இல்லை. இந்த தலைவர்கள் எவ்வளவுதான் செய்வாங்க? ஏன் மற்ற மாவட்ட செயலாளர்கள் என்ன செய்துட்டு இருக்கிறாங்க, அந்த வட்ட செயலாளர்கள் என்ன செய்துட்டு இருக்கிறாங்க? இவங்களாம் சரியானபடி மக்களிடத்தில் கொண்டு சேர்க்க வேண்டிய விஷயத்தை சேர்த்தாங்கன்னா பிஜேபி கட்டாயம் தமிழ்நாட்டில் நல்லா வளர்ந்துடும்.
இப்ப நீங்க சொன்னீங்க மாவட்ட செயலாளர்கள் வந்து கொண்டு சேர்க்கல. இப்ப வந்து நம்ம விஜய் எடுத்துக்கலாம். அவரோட தவெக கட்சியில இருபத்தஞ்சாயிரம் பேருக்கு ஒரு உறுப்பினரை வந்து நியமனம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. இப்ப இது வந்து நிகழ்காலத்துல சாத்தியப்படும் நீங்க நினைக்கிறீங்களா?
இப்போ நானே கேட்குறேன், யார் பேசுனது? விஜய் பேசினாரா?
அவர் தான் ஆலோசனை கூட்டத்துல சொல்லியிருக்காங்க.
அவர் ஆலோசனையில் வந்தார், ஆலோசனை கொடுத்து வந்தாரா விஜய்? அவர் சொன்னாரா?
ஆனந்த் ஆனந்தோட தலைமையில தானே அது நடந்தது.
அப்படி சொல்லுவாங்க. ஆனந்துடைய தலைமை என்ன, புஸ்லி ஆனந்துக்கு ஆசை தான் பெரிய ஆள் ஆகணும்னு. விஜய் ஆசைப்படவே இல்லை, விஜய் அரசியல் ஆசைப்படவே இல்லை. அவர் ஒரு பொம்மை ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்கிற இங்கேயும் அங்கேயும். யாருனால? அங்க ஒருத்தன் ஜான் ஒருத்தன் இருக்கிறான், இன்னொரு புஸ்லி ஆனந்த், ரெண்டு பேருக்காக ஆடிட்டு இருக்கிறார். என்ன வேற ஒன்றும் கிடையாது. விஜய்க்கு ஒன்றும் அரசியலும் தெரியாது, அரசியல் நடத்தணும் அவர் ஆசையும் கிடையாது.
இப்ப இங்க வந்து தமிழக அரசியலை பொறுத்த வரைக்கும் பல சினிமா பிரபலங்கள் தான் முன்னோக்கி வந்திருக்காங்க.
ம்
எம்ஜிஆர் தொட்டு இப்ப இருக்க உதயநிதி கூட அரசியல் முன்னாடி சினிமால இருந்தா இப்ப அரசியலுக்கு வந்திருக்காரு. விஜயோட அரசியல் வாழ்க்கைக்கு சினிமா வந்து உறுதுணையா இருக்குமா? அவர் வந்து ரசிகர்கள் வந்து ஓட்டுக்களா மாறுமா?
இப்போ இப்போ நீங்க சொல்ற பிரகாரம் சினிமா துறையில் இருக்கின்றவர்கள் தான் அரசியலில் மேன்மையாக வந்தார்கள். இப்போ முதல்ல எம்ஜிஆர், முதல்ல டாக்டர் கலைஞர்னு எடுத்துக்குவோம். அவர் திரைக்கதை வசனம் எழுதினார். அவரோட வசனங்கள் ரொம்ப நன்றாக இருந்தது, மக்களுடைய மனதில் நின்னது. அதனால அவர் மக்களால் கவரப்பட்டார். அடுத்தது எம்ஜிஆர். எம்ஜிஆருடைய எல்லா படங்களையும் பார்த்தா என்ன, வயதானவர் பாட்டிகளை, வயதான முதியோர்களை என்ன பண்ணுவார், முதியோர்கள் அதுவும் பெண்கள், அவங்கள அப்படியே அரவணைச்சி என் தாய் மாதிரி இருக்கிறீங்க அப்படியே அந்த மாதிரி படங்கள் தான் நடித்தார். இப்படி அவர் கவர்ந்தார். அடுத்தது ஜெயலலிதா. ஜெயலலிதாவுக்கு திரையுலகத்திலும் வந்ததுனால அவங்களுக்கு வரல. ஜெயலலிதா என்ன பண்ணாங்க, எம்ஜிஆர் பின்னாடி சுத்திக்கிட்டு இருந்தாங்க, கொள்கை பரப்பு செயலாளராக இருந்தாங்க. அடுத்தது அரசியல்ல ஏறக்குறைய எம்ஜிஆரோடு பத்து வருடங்கள் சுற்றி கொண்டு இருந்தாங்க. ஆனால் ஜெயலலிதா அந்த இடத்தை பிடிக்க முடிஞ்சது. அடுத்து நீங்க சொன்ன மாதிரி உதயநிதி. உதயநிதி தனியாக நிக்க சொல்லுங்க பாப்போம், எங்கே ஜெயிக்கிறாரான்னு. அப்பாவுக்காக தாத்தாவுக்காக அவருக்கு ஓட்டு விழுந்தது. dmk என்கின்ற அந்த இதனால உதயசூரியன் இந்த சின்னத்தினால உதயநிதி ஜெயிச்சார். மற்றபடி உதயநிதிக்கும் அரசியல் ஒண்ணுமே தெரியாது. உதயநிதிக்கும் சொல்றாங்க இதெல்லாம் பேசப்பா மேடையில் அப்படின்னு உடனே அவர் பேசுறார், அவ்வளவுதான். மற்றபடி அதுக்கும் அவருக்கும் சம்பந்தமே கிடையாது. ஆனா விஜய்க்கு அரசியல் ஒன்றுமே தெரியாது. எந்த அரசியல் கட்சியிலும் இது வரைக்கும் அவர் என்ன பண்ணல, ஈடுபடவே இல்லை. அடுத்தது அரசியலாக அவர் செய்ய வேண்டிய காரியத்தை மக்களிடத்தில் வந்து செய்ய வேண்டிய காரியங்கள் இது வரைக்கும் செய்யவே இல்லை. அதனால அவர் அரசியலுக்கும் அவருக்கும் சம்பந்தம் இல்லை. அவர் நன்றாக நடிக்கின்றார் அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். ஏன்னா இன்னும் அவர் படத்தை நான் ஒரு படம் கூட நான் பார்க்கல. நன்றாக நடிக்கிறான்னு கேள்விப்பட்டேன். அந்த நடிப்பில் இன்றும் இருந்து கொண்டு இருக்கின்றார். அது நடி அது நடிப்பு சங்கத்தினுடைய மக்கள் தானே தவிர அரசியல் சங்கம் அல்ல.
இப்ப நீங்க சொன்ன மாதிரி விஜய் வந்து மக்களை பெரும்பாலும் சந்திக்கிறதில்ல. ஆனா இப்ப வந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்றேன் அப்படின்ற ஒரு அறிவிப்பை அவர் வெளியிட்டிருக்காரு. அதுக்கான ஏற்பாடுகளும் தீவிரமா நடந்துட்டு இருக்கு. இப்ப விஜய் வந்து சுற்றுப்பயணம் கொண்டு மக்களை சந்திக்கிறதுனால அவரோட அரசியல் வாழ்க்கையில வந்து பல முன்னேற்றம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? மக்களை சந்திக்கிறதுனால மாற்றம் வருமா?
கடந்த மாநாட்டில், இந்த ரெண்டாவது மாநாட்டில் அவர் என்ன சொன்னார்? உங்களை வந்து நான் சந்திக்கிறேன்னு சொன்னாரே தவிர நான் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளுன்னு சொல்லவே இல்லையே. அவர் சொன்னாரா? அவர் சொன்னாரா?
சொல்லல.
அவர் சொல்லல. அவர் கூட இருக்கிறவங்க சொல்றாங்க, அவர் சொல்லவே இல்லையே. நான் மக்களை நேரடியாக உங்கள் வீட்டில் வந்து நான் சந்திக்கிறேன், உங்களை உங்கள் தெரு தெருவா வந்து நான் சந்திக்கின்றேன், உங்கள் ஊரில் வந்து உங்களை நான் பார்க்க விரும்புகின்றேன். அந்த தைரியம் இருக்கா விஜய்க்கு? முதல்ல நான் கேட்கறேன், தைரியம் இருக்கா? இப்போவே எத்தனையோ படையை வட இந்தியாவிலிருந்து கொண்டு வந்து பெரிய பெரிய குண்டர்களை வைத்து தன்னை பாதுகாத்து கொள்ளக்கூடிய விஜய் மக்களை வந்து நேரில் வந்து சந்திப்பாரா? கேட்குற கேள்வியே சரியில்லையே.
இப்ப வந்து நம்ம வந்து அரசியல் களத்தை பார்க்கும்போது சுற்றுப்பயணம் அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது.
நிச்சயமா
பல எம்ஜிஆர் காலத்துல இருந்து இப்ப இருக்கிறவங்க, இப்ப ராகுலே வந்து சுற்றுப்பயணம், அண்ணாமலை சுற்றுப்பயணம் மேற்கொள்றாங்க.
நிச்சயமா
இப்ப இருக்க எல்லா அரசியல் கட்சிகளுமே ஒவ்வொரு ஆளுக்கு ஒரு பேர்ல கூட்டணி கட்சிகளா இருந்தாலும் எதிர்த்து எதிர்த்து கூட கூட்ட அவங்க வந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்றாங்க. இந்த சுற்றுப்பயணம் வந்து அரசியல்ல மாற்றம் ஏற்படுத்துமா?
சுற்றுப்பயணம் கட்டாயம் பண்ணால் கட்டாயம் மாற்றம் ஏற்படும். ஏன்னா கடந்த சட்டசபை தேர்தலில் பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் வந்து ஒவ்வொரு ஊராக போனார், ஒவ்வொரு கிராமமாக போனார். மக்கள் மேடை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கேள்வி கேட்டுக்கிட்டு நான் அதை செய்தர்றேன் இதை செய்தறேன்னு பேசினார். மக்களை ஏமாந்துட்டாங்க. அந்த மாதிரி சுற்றுப்பயணம் கட்டாயம் அரசியல் தலைவர்கள் போய் நேரடியாக மக்களை சந்திக்கும் பொழுது நிச்சயமாக அந்த கட்சி வெற்றி பெறுவதற்கு நிச்சயமாக அது உறுதுணையாக இருக்கும். அதை தான் அருமையான சகோதரன் இபிஎஸ் இப்போ செய்துட்டு இருக்கிறார். அதை தான் அவர் செய்துட்டு இருக்கிறார். அதனால் நிச்சயமாக அவர் ஜெயிப்பார். அது எந்த விதமான தோல்வி, எந்த விதமான சந்தேகமும் கிடையாது.
இப்ப நீங்க சொன்ன மாதிரி இபிஎஸ் வந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்றாருன்னு சொல்றீங்க. அப்படி இபிஎஸ் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் போது அவருக்கும் பல எதிர்ப்புகள் வந்து உள்ள இருக்கதான் செய்யுது. அது ஆளும் கட்சியா இருக்கலாம், இல்ல வந்து அந்த ஆம்புலன்ஸ் இஷ்யூவா இருக்கட்டும், இல்ல நேத்து நடந்த அந்த கார் சம்பவமா இருக்கட்டும், இந்த மாதிரி பல சம்பவங்கள் வந்து இது வந்து அவங்களோட சுற்றுப்பயணத்துக்கு தடையா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
தடை ஒன்றும் பண்ண முடியாது. அதாவது தடைகள் வந்தாதான் நல்லது. அதாவது இத்தனை தடைகள் மத்தியிலும் இவர் வந்து எங்க கிராமத்துக்கு வந்தாரு, எங்க ஊருக்கு வந்தாரு, எங்களை வந்து சந்திச்சாரு, எங்களோடு கூட பேசினாரு அப்படின்னு சொல்லி மக்கள் பேசக்கூடிய நிலையில அது மாறிடும். எதிர்கட்சிகளோ அல்லது அவருக்கு எதிரானவர்களோ பல சூழ்ச்சிகளை செய்யலாம். சூழ்ச்சிகள் தான் நமக்கு வெற்றியை தரும். இன்னைக்கு நான் இந்த உடை அணிஞ்சிட்டு இவ்வளவு தூரம் மேலே நிற்கிறேன்னா அது சாதாரண காரியம் கிடையாது. இன்னைக்கு எனக்கு எதிராக வந்த அத்தனை பேர் என் காலு கீழே இருக்கிறான், வழங்குதா? அன்னைக்கு என் தலைமையில எகிரி குதிக்குன்னு நினைச்சான், முடியல. என் அனுபவத்தோடு நான் பேசிட்டு இருக்கிறேன். அதே தான் நடக்கும் நிச்சயமாக. என்ன திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு பாய் தாராளமாக போயிட்டு வரலாம். நீங்க ரொம்ப சந்தோஷம். என்ன நாலரை ஆண்டுகள் என்ன மாதிரி ஆட்சி கொடுத்துருக்கிறீங்க, அருமையான ஆட்சி. பாவம் டீச்சர்ஸ் எல்லாம் வீட்டுக்கு அனுப்புறீங்க, என்ன துரோகம் பண்ணாங்க. போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல அங்க பாவம் பயங்கர குழப்பத்தில் எல்லாரும் காத்துட்டு இருக்கிறாங்க. விட்டா மிதிச்சிருவாங்க போட்டு போலீஸே வந்து அவங்கள ஆளுங்கட்சியை அந்த மாதிரி நிலைமையில இருக்குது. அடுத்தது நம்ம இந்த ஸ்வீப்பர்ஸ் பாவம் கார்பரேஷனில் வேலை செய்கிறவங்க, எளிமையான மக்கள், அவங்க வந்து தூய்மை செய்தாதான் நாம் வாழ முடியும். அவங்களையும் எதிர்ச்சிட்டீங்க. இன்னும் அருமையான நிர்வாகம் பண்ணிட்டு இருக்கிறீங்க. அதனால கட்டாயம் நீங்கள் வீட்டுக்கு போகலாம், பாய்.
அதிமுக பொறுத்த வரைக்கும் அதுலயும் நிறைய உட்கட்சி பூசல்கள் இருக்கு. பல பேர் வந்து அதுல வந்து வெளியே வந்துகிட்டு இருக்காங்க. ஏற்கனவே அது அம்மாவோட இறப்புக்கு பிறகுமே பல பல பாகங்களா பிரிஞ்சிட்டு இருக்கு. இருக்கிற பாகங்கள்ல இருக்கக்கூடிய அதிமுக கட்சியில இருந்தும் பல உறுப்பினர்கள் இப்ப வெளியே வந்துட்டு தான் இருக்காங்க. இதை பத்தி செங்கோட்டையனா இருக்கட்டும், ஜெயக்குமாரா இருக்கட்டும், ஜெயக்குமார்லாம் வந்து அவரோட பீரியட்ல வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான பர்சனா இருந்தாரு. அவரோட பேச்சுக்களுக்கே நிறைய பேர் இருந்தாங்க. இப்போ வந்து பல பிரிவுகள் வந்து அதுல ஏற்படுது. இது வந்து அது அதோட தலைமையோட பாதிப்பா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறீங்களா?
தலைமை பாதிப்பும் கிடையாது, ஒன்றும் பிரிவுகளும் கிடையாது, என்ன உட்பூசலும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. என்ன அதாவது இப்போ நான் சொல்கிறேன், இல்லைம்மா நீ உட்காந்துருக்கிற ஸ்டைல் எனக்கு பிடிக்கலம்மா அப்படின்றேன். உடனே ஊடகங்கள் என்ன பண்ணுது, இவர் இந்த அம்மா விமர்சனம் பண்ணி பேசுகிறாரு, ஒரு பெண்ணை விமர்சனம் பண்ணி பேசலாமா அப்படி இப்படின்னு ஊடகங்கள் தான் பெருசாக பேசி இதை ஊதிட்டு இருக்கிறாங்களே தவிர அவங்களுக்குள்ள நல்லா தான் இருக்கிறாங்க, ஒரு பிரச்சனை இல்லை. நீங்கள் சொன்ன ஜெயக்குமார்லாம் வண்ண பாருங்க, மறுபடியும் ஜெயிச்சு அவர் மந்திரி ஆவார், இதே அதிமுகவில் வருவார். இந்த நீங்கள் சொல்கிற அதே செங்கோட்டையன் நான் அவரை மந்திரியாக உட்காரதான் போகிறாரு இருபத்தி ஆறில். நீங்கள் வேணா பாருங்க நடக்குதா இல்லையா.
பல நிகழ்வுகள்ல எடப்பாடி வந்து செங்கோட்டையன் பேர் சொல்றதை தவிர்த்திருக்காரு. இந்த நிகழ் இந்த செய்திகளையும் நான் பார்த்துட்டு தான் வரோம். அப்படி பூசல் இல்லாத நேரத்துல அவங்க ஏன் இப்படி வந்து பெயர் சொல்றதை கூட தவிர்க்கக்கூடிய சூழ்நிலை ஏன் ஏற்படுது?
இல்லை, அதாவது சில சந்தர்ப்பங்களில் சில காரியங்கள், அதாவது நிர்வாகம் பண்ணுறவங்களுக்கு தான் தெரியும் எதை எந்த நேரத்தில் பேசணும், எதை எப்படி பேசினா நல்லது, எந்த சூழ்நிலையில் எதை பேசினா நல்லதுன்னு சொல்லி சில காரியங்கள் என்ன பண்ணுறாங்க அவங்க மேற்கொண்டு, அதாவது நிர்வாகிகளுக்கு தான் தெரியும், நிர்வாகம் பண்ணுறவங்க தெரியும் எதிர்காலத்தில் என்ன நடக்க போகுதுன்னு. அதனால இந்த நேரத்தில் இப்படி இருந்தால் தான் நல்லது அப்படின்னு அவங்க சொல்றது ஒன்றும் தவறே இல்லையே. எனக்கு இல்லை ரெண்டாயிரத்தி முந்நூறு போதகர்கள் இருக்கிறாங்க. என்ன போதகர்களுக்கு என்ன நடக்க போகுது அடுத்தது அவங்களுக்கு தெரியும், ஆனால் எனக்கு தெரியும். அதுக்கேற்றாம இப்படி நட அப்படின்னு சொல்றது தவறே இல்லையே. எங்களுக்குள்ளே நாங்கள் என்ன வேணா பேசிக்குவோம், நாங்கள் சண்டை போட்டுக்குவோம், நாங்கள் சிரிச்சுக்குவோம், ஒன்றும் தவறே இல்லையே. அவங்களுக்குள்ள தானே போட்டுக்கிறாங்க. அவங்க சும்மா அப்படி வெளிநடப்பு செய்யற மாதிரி வெளியே வந்துட்டு திருப்பி உள்ள போயிடுவாங்க. இதெல்லாம் வந்து சகஜம். இதை ஏன் நீங்க பெருசா சொல்லி இதை வந்து பெருசா ஆக்கி ஏன் நீங்க அந்த மாதிரி நினைக்கிறீங்கன்னு எனக்கு ஒன்றும் விளங்கலை.
இப்ப வந்து தேர்தல் சமயத்துல இப்படி வெளிநடப்பு செய்யறது, இணக்கமாக்கிறது, இதெல்லாம் வந்து அவங்க தேர்தல்ல அவங்க பிரபலப்படுத்திக்கிற மாதிரி ஒரு யுக்தியா அவங்க எல்லாரும் கையாளுறாங்களா?
அதெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு அதை நீங்கள் சொல்கிற ரெண்டு பேருமே அதிமுக முக்கியமான ஆட்கள். அதில் இபிஎஸ் ஒன்று அவங்களெல்லாம் தவிர்த்துட்டு எதுவும் செய்ய நினைக்கக்கூடியவரும் கிடையாது. ஆனால் சில கா காரியங்கள், சில ஆலோசனைகள் இப்படி இப்படி செய்யும் பொழுது அது வித்தியாசமாக தெரியும், மற்றவங்களுடைய பார்வையில் வித்தியாசமாக தெரியும். மற்றபடி எல்லாம் நல்லா அமைதியாக நன்றாக தான் போயிட்டுருக்கு. இதனால் எந்த பாதிப்பும் தேர்தல் நேரத்தில் வரவே வராது.
இப்ப வந்து நீங்க சொன்ன மாதிரிதான். ஆனா செங்கோட்டையன் வந்து இன்னைக்கு ஒரு அறிவிப்பு விட்டுருக்காரு. பத்தாயிரம் பேரை கூட்டி நாங்க ஒரு ஆலோசனை கூட்டம் கூட்டி ஐந்தாம் தேதி மனம் திறந்து பேசுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஐந்தாம் செப்டம்பர் ஐந்தாம் தேதி பத்தாயிரம் நபர்களை கூட்டி மனம் திறந்து பேசுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
ஆ
இப்ப இந்த பிரச்சனைகளுக்கு நடுவுல ஆட்கள் சேர்ப்பு அப்படின்றத ஏன் அவர் முன்னோக்கி எடுத்து வைக்கிறாரு?
அதாவது மனம் திறந்து பேசுவேன், இத்தனை பேர் ஆதரவாக இருக்கின்றார்கள் என்ன எனக்குன்றதெல்லாம் சும்மா சொல்றது. அவர் சும்மா சொல்லியிருப்பார், நான் பத்தாயிரம் பேரை நான் சேர்த்து ஆலோசனை பண்ணுறேன் நான் நம்ம கட்சி வளர்ச்சிக்காகன்னு ஏதாவது சொல்லியிருப்பார். இந்த கட்சி வளர்ச்சிக்காகன்றதை கட் பண்ணுவாங்க என்ன ஊடகங்கள், இதை மட்டும் பெருசாக காட்டுவாங்க. அதாவது இப்போ நீங்கள் என்ன நல்லா சிரித்து பேசுகிறோன்னா என்ன வேற ஒரு ஊடகத்தில் என்ன சொல்லுவாங்க, வேற மாதிரி பேசி இவங்க ரெண்டு பேரும் கட் பண்ணி விட்றா, அல்ல வேற மாதிரி பூதகரமாக காட்டுறா, அதான் நல்லது. இது இயல்பு. இது ஊடகங்கள் செய்கின்ற காரியமே தவிர அவர் நல்லதுக்காக தான் முயற்சி எடுக்கிறார், அதில் தவறே கிடையாது.
ஆஹ் இப்ப வந்து நம்ம சிறுபான்மையினை பத்தி நிறைய பேசிட்டோம். அதுல வந்து தவெக தலைவர் விஜய் அவரை பொறுத்த வரைக்கும் கிறிஸ்டியன் பேக்ரவுண்ட்ல இருந்து வந்தவர். இந்த பேக்ரவுண்ட் வந்து அவரோட கட்சியோட வளர்ச்சிக்கு காரணமா இருக்குமா?
அவர் தன்னை முதல்ல கிறிஸ்தவர்னு வெளிப்படுத்தினாரா? இல்லை, இது வரைக்கும் இல்லை. அடுத்து தன்னை முதல்வர்னு சொல்லி வெளிப்படுத்தினாரா? இல்லை. அவர் என்னத்தை அவர் அரசியலே இல்லைன்னு நான் சொல்ல வரேன். நீங்கள் ஏன் அவரை போய் அரசியல்வாதி நீங்கள் பேசுறீங்க, என்ன ஒன்றும் விளங்கலை.
அவர் சொல்லியிருக்காரு, நான் வந்து அனைத்து தொகுதிகளையும் தான் வேட்பாளராக களம் களம் இறங்க போறேன் அப்படின்ற மாதிரி ஒரு தகவலை அவர் சொல்லியிருக்காரு.
எங்கே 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 வேட்பாளர் இருக்க போறாரு?
அனைத்து தொகுதிகளையும் வேட்பாளர் களம் இறங்கவே
ஆ இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் விஜய் தான் வேட்பாளர். அருமையா இருக்குல்ல, ரொம்ப நல்லா இருக்குது.
அவர் அப்படிதான் சொல்லியிருக்காரு.
ஆ அதை தான் அவர் சொன்னார். அருமையானவர். இதுலேருந்து தெரியுது இல்லை எவ்வளோ அரசியல் புரிந்தவர், எவ்வளோ அரசியல் கற்றவர், எவ்வளோ அரசியலாக அவர் பேசுகிறார்னு சொல்லி இன்னும் குழந்தையா இருக்கிறார் அரசியல். அப்படிதான் பேசுவாங்க.
இன்னைக்கு நிறைய தகவல்கள் எங்களுக்கு சொன்னீங்க சார். இன்னொரு நாள் மறுபடியும் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.